அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். எல்ஐசியின் மாணவர்களுக்கான புதிய திட்டம், மாணவர்களுக்கு அடித்த யோகம், இதில் எப்படி விண்ணப்பிப்பது பற்றி பார்ப்போம். மிகப்பெரிய பொதுத்துறை காப்பீட்டு நிறுவனம் நிறுவனமான L I C golden jubilee scholarship திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. பொருளாதாரத்தில் பின்தங்கிய குடும்பங்களை சேர்ந்த மாணவர்களை ஊக்குவிக்கும் நோக்கத்தில் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளது. இந்த திட்டத்திற்கு எவ்வாறு விண்ணப்பிப்பது, யார் தகுதியுடையவர்கள், விண்ணப்பம் சமர்ப்பிக்கும் தேதி உள்ளிட்ட விவரங்களை இந்த பதிவில் முழுவதுமாக பார்க்கலாம். இந்த ஆயுள் காப்பீட்டுக் கழகம் L I C பொருளாதாரத்தில் பின்தங்கிய குடும்பங்களை சேர்ந்த மாணவர்களை ஊக்குவிக்கும் வகையில் புதிய உதவித்தொகை திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. திறமையான மாணவர்களை ஊக்குவிக்கும் நோக்கத்துடன் கோல்டன் ஜூப்ளி ஸ்காலர்ஷிப் திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்ற இந்த திட்டத்தை செயல்படுத்தி உள்ளதாக L I C தனது எக்ஸ் தளத்தில் தெரிவித்துள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஆகிய கல்வி ஆண்டுகளின் பத்தாம் வகுப்பு அல்லது டிப்ளமோ அல்லது அதற்கு சமமான கல்வியை முடித்தவர்கள் இந்த உதவித்தொகைக்கு தகுதியுடையவர்கள். அங்கீகரிக்கப்பட்ட கல்வி நிறுவனத்தில் குறைந்தபட்சம் அறுபது சதவீத மதிப்பெண்கள் பெற்றிருக்க வேண்டும் அல்லது அதற்கு சமமான சிஜிபிஏ தரம் பெற்றிருக்க வேண்டும். பொது உதவித்தொகை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தில் உயர்கல்வி தொடர விரும்பும் சிறுவர் மற்றும் சிறுமிகளுக்கு வழங்கப்படுகிறது. இந்த பணம் மருத்துவம், பட்டப்படிப்பு, பொறியியல், டிப்ளமோ ஏதேனும் ஒரு துறையில் படிப்பது, அங்கீகரிக்கப்பட்ட கல்வி நிறுவனங்களில் தொழிற்பயிற்சி படிப்புகள் அல்லது ஐடிஐ படிப்புகளை மேற்கொள்வதென உங்களுக்கு உத்தரவாதம் அளிக்கிறது. சிறப்பு பெண் குழந்தை உதவித்தொகை திட்டத்தின் கீழ் விண்ணப்பிக்க விரும்பும் மாணவிகளுக்கு இரண்டு ஆண்டுகளுக்கான கல்வி உதவித்தொகை வழங்கப்படுகிறது. பத்தாம் வகுப்பு அல்லது பத்து ப்ளஸ் டூ முடித்தவர்கள் அல்லது வேறு ஏதேனும் ஒரு பாடத்தில் டிப்ளமோ படிப்பை முடிக்க விரும்புபவர்கள் இந்த சிறப்பு உதவித்தொகைக்கு விண்ணப்பிக்கலாம். இத்திட்டத்திற்கு எல்ஐசியின் அதிகாரப்பூர்வ இணையதளமான ஆன்லைன் விண்ணப்பிக்கலாம். LIC ஸ்காலர்ஷிப் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான விண்ணப்ப காலக்கெடு டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதியுடன் முடிவடைகிறது. டிசம்பர் ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை முதல் விண்ணப்பிக்கும் பணி தொடங்கும். உதவித்தொகையின் முழுமையான விவரங்கள், குடும்ப தகுதி உள்ளிட்டவை இன்னும் அறியப்படவில்லை. முழுமையான விவரங்கள் அறிய LIC அதிகாரப்பூர்வ இணையதளத்தை பார்க்கவும். மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்டில் கூறவும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.